வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைகளத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து சிலையை மீட்டு குருமூர்த்திட்ட இருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா சிவனாண்டி வந்து அவசரப்படுத்துறாங்க. இந்த பாருங்க, உங்க பேரை வந்து சிலையை கொண்டு வர்றது மாதிரி இல்லை, நீங்க பஞ்சாயத்து கூட்டத்தில் எல்லார் முன்னாடியும் வந்து நீங்கள் கொடுத்த வாக்கு, நான் வந்து என் மருமகளுக்காக நான் வந்து குழிக்குள்ளே இறங்கினேன்னு சொல்லினீங்களே, இப்போ அதை நிறைவேற்றுங்க. இப்போ உங்கள் பேரே வரமாட்டார், நீங்கள் இப்படியே டைமை சொல்லி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் இறங்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மக்கள் எல்லாம் சொல்ல வச்சுறாங்க. அதோட நம்ம பரமேஸ்வரி பாட்டி, நான் இறங்குறேன், என் அப்பே முருகன் என்னை காப்பாற்றுவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லி இறங்குறாங்க. நம்ம ராஜா அப்படியே வந்து, அம்மா நாங்கள் எவ்வளவோ சொன்ன பிறவோ சாமுண்டீஸ்வரிக்காக நீங்கள் வந்து இதெல்லாம் ஏற்று வந்து நீங்களே வந்து உள்ளுக்கு இறங்க போறீங்களாம்மா, என்னால் தாங்க முடியலம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா ராஜா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம குருமூர்த்தி வந்து சிவனாண்டியை கால் பண்ணுறாங்க. இந்த பாரு சிவனாண்டி, நீ வந்து சிலையை ஒருத்தன் மீட்க வருவான்னு சொன்னால அவன் வந்துட்டான், என்ன என்கிட்ட இருந்து சிலையை வந்து மீட்டு அங்கே கொண்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல நேரம், ஐயோ இந்த கிழவி வந்து உயிரை உடனே கும்பாபிஷேகம் நடக்காம போகணுமே, இப்போ என்ன பண்ண, சீக்கிரமாக வந்து மூடி முடிச்சிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவசரப்படுறாங்க. நம்ம ஒரு வேலை பண்ணலாம், நம்மளுக்கு ஆட்களை வச்சு அந்த ராஜா பையன் அந்த சிலையை இங்கே கொண்டு வராமல் இருக்கிறதுக்கு ரவுடிகளை வச்சு அடிக்கலாம், ருத்ர தாண்டவம் ஆடலாம் அப்படின்னு வந்து ஸ்கெட்சு போட்டுறாங்க நம்ம சிவனாண்டி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி கோயிலில் வந்து சாமியை வேண்டிட்டு இருக்காங்க. என்ன என்ன இப்படியே இருக்குந்தா என்ன அர்த்தம்? நீங்கள் தான் வந்து வாக்கு கொடுத்தீங்களா குழிக்குள்ளே விற இறங்குவேணி, குழியும் வெட்டியாச்சு, இப்போ நீங்கள் இறங்குறது தான் பாக்கி, நீங்கள் இறங்குங்க, இனி உங்கள் பேரை வந்து சிலையை கொண்டு வர்றது மாதிரி இல்லை அப்படின்னு வந்து சிவனாண்டியும் சிவனாண்டி ஆட்களை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதான் ஊர் மக்கள், ஆமாம் நீங்கள் இறங்கி தான் ஆகணும், ஒருவேளை வந்து நீங்கள் தப்பு பண்ணலைன்னா உயிரோடி தானே இருக்க போறீங்க, அதுக்கு பிறகு எதுக்கு பயப்படுறீங்க, இறங்குங்கம்மா அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியை குழிக்குள்ளே வர இறங்க வைக்கிறதுல அவசரப்படுத்துகிறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம ராஜா வந்து சிலையை குருமூர்த்திட்டேருந்து மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம குருமூர்த்தி கால் பண்ணுறாங்க நம்ம சிவனாண்டிக்கு, இந்த பாருப்பா நீ சொன்னது மாதிரி அந்த ராஜா பையன் வந்து அந்த சிலையை மீட்டு அங்கே கொண்டு வந்துட்டு இருக்கான், அநேகமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே கொண்டு வந்துருவான் அப்படின்னு வந்து சொன்ன நேரம், ஐயோ இந்த கிழவி அவசர அவசரமாக மண்ணை தூக்கி போட்டு மூடணும், அப்போ தான் கும்பாபிஷேகம் நடக்காமல் இருக்கணும், இவ உயிரை விடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த நேரம் இந்த டிரைவர் பையன் வந்துட்டா நம்மளை தோலை உரிச்சிடுவான், நம்ம தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து கண்டிப்பாக அந்த டிரைவர் பையன் கண்டுபிடிச்சிருப்பான், கண்டிப்பாக இந்த பரமேஸ்வரி கிழவி உயிரோடியும் வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிச்சு அவசரமாக நம்ம பாட்டியை உள்ளுக போட்டு மண்ணை மூடதுலேயே சிவனாண்டி குறியா இருக்காங்க. அதோட பார்த்தோன்னா இப்போ உடனே அந்த க ராஜா வந்து சிலையை கொண்டு வந்துடக்கூடாது, அதுக்காக நம்ம ரவுடிகளை வச்சு அந்த ராஜாவை வழியிலே வழிமறிச்சு சண்டைக்கு போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் எல்லா தடைகளையும் தாண்டி ரவுடிகா சிவனாண்டி செட் பண்ண ஆளெல்லாம் ஓட ஓட துரத்தி அடிச்சுறாங்க. ஒரு கட்டத்தில் சிலை மீட்டு இங்கே கொண்டு வந்தால் பாட்டிக்கு மேலே மண்ணை போட்டு மூடிக்கிட்டு மக்கள் நிற்கிறாங்க. நம்ம ராஜா சிலை கொண்டு வந்ததை பார்த்து ஐயோ இந்த பரமேஸ்வரி சொன்னா பாட்டி சொன்னாங்களே, இப்போ என் பேரே வருவான், நான் அது வர அவசரப்படாதுங்கன்னு சொன்னாங்க. அது உங்கள் பேச்செல்லாம் கேட்காம நம்ம சிவனாண்டி பேச்சை கேட்டு சந்தேகப்பட்டு இப்போ சிலையும் மீட்டு வந்தாச்சு அப்படின்னு வந்து தலப்பாடா ஊர் மக்கள் அடிச்சுக்கிட்டு, யாப்பா கொஞ்சம் முன்னாடி வரக்கூடாதா, இப்போதான் பாட்டியை மண்ணை மண்ணை போட்டு மூடியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அரண்டு அப்படியே கதறி அழுறாங்க நம்ம ராஜா. ஏங்க இந்த வேலையை செய்தீங்க, நான் தான் சிலையை மீட்டுட்டு வருவேன்னு சொல்லியிருந்தேன், நான் வாக்கு கொடுத்தேன்ல, அதுக்கு பிறகு நம்பிக்கை இல்லையாக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த சிவனாண்டி தான் அப்படின்னு வந்து இப்போ பாட்டியை காப்பாற்றணும் அப்படின்னு வந்து மண்ணை தோண்டி நம்ம பாட்டி குற்றுயிரும் குயிரமாக வந்து மூச்சு திணறி அப்படி வந்து இருக்காங்க. அந்த நிலையில மீட்டு நம்ம ராஜா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. இந்த சிவனாண்டியை வெளுத்து கட்டணம் ஒரு பஞ்சாயத்தில் கூட்டு வச்சு எங்கள் அத்தையை பழி வாங்கிக்கிட்டு இந்த வேலை பார்த்துட்டா கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு நீ நினைச்சிருக்கேன்னா எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவப்படுறாங்க. அதோட இப்போ பாட்டியோட காப்பாற்றணும், பாட்டியோட உயிர் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியை அப்படியே கூட்டிகிட்டு கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்குறாங்க. அந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு விஷயம் தெரிய வருது. பரமேஸ்வரி பாட்டி மண்ணுக்குள்ளே பூஞ்சி வந்து அவங்க சாகிறதுக்கு ஆஸ்பத்திரியில் வந்து குற்றியரும் கொலையருமா கிடக்குறாங்க. இந்த நேரம் பார்த்தா நம்ம மாப்பிள்ளை சிலையை கொண்டு வந்து அதிர்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணது, நம்ம வந்து இந்த சிலையை வந்து கடத்தலை அப்படின்னு வந்து நிரூபணம் ஆனாலும் இது என்ன நம்மளுக்காக வந்து உயிரை விட துணிஞ்ச இந்த பரமேஸ்வரியோட தியாகம் எவ்வளவோ மேலே, நிச்சயமாக இவங்க நம்ம அம்மாவை கொன்னு இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியோட தியாகத்தை நினச்சி நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே கண்ணீர் விடாங்க. இந்த எப்படியும் வந்து நான் ப போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் பரமேஸ்வரி பாட்டியை பார்க்க நிற்க நம்ம சாமுண்டேஸ்வரியை சந்திரா தடுக்கிறாங்க. ஏங்கா அந்த கிழவி மேலே எதுக்காக பாசம் பொத்துட்டு வருது, விடு சந்திரா, நம்ம அந்த பரமேஸ்வரி என்னமோ நம்ம அம்மாவை கொன்னு இருக்க மாட்டான்னு தான் தெரியும். ஆமாம், அது உன்னோட புருஷனோட அம்மாவாச்ச, நீ அப்படிதான் அக்கா சொல்லுவ, உனக்கு கண்ணை மறைச்சி கண்ணு வந்து நம்ம அம்மாவை கொன்னவங்களை மறைச்சிட்டுச்சுன்னு சொல்லுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக வாங்குறாங்க. அரஞ்சனா ஒன்று எனக்காக அந்த கிழவி தியாகம் பண்ணி உயிரை விட துணிஞ்சிட்டா, இப்படிப்பட்ட ஒருத்தியால் கண்டிப்பாக வந்து நம்ம அம்மாவை கொன்று இருக்க முடியாது. எனக்கு என்னமோ அந்த ஏட்டு சொன்ன மாதிரி அந்த ஃபோனில் தான் ஏதாவது இருக்கும், அந்த சண்முகத்தோட ஃபோனு, அதில் தான் அந்த ரகசியம் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்கங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. நான் இப்போவே வந்து பரமேஸ்வரியை போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்கங்க. குச்சுயிரும் கொலையுருமா கிடக்க நம்ம பரமேஸ்வரி பாட்டிகிட்ட ரெண்டு கையும் கூட்டு மன்னிப்பு கேட்குறாங்கங்க சாமுண்டேஸ்வரி.